அன்பு நண்பர்களே, கும்ப ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2024-2025, அதாவது 1 மே 2024 முதல் மே 13, 2025 வரை. கும்ப ராசியின் கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 1/5/2024 முதல் 13/5/2025 வரை கும்பராசிக்கு குரு பகவான் 2 மற்றும் 11ஆம் அதிபதி ஆவார். அதாவது பொதுவாக தனஸ்தானாதிபதி லாபாதிபதி கும்பராசிக்கு குரு பகவான். இவர் தனக்காரகரான குரு பகவான் தனஸ்தானங்களான 2, 11க்கு அதிபதி என்பதால் கும்பராசி நேயர்களுக்கு அளவில்லாத செல்வ வளத்தை குரு பகவான் அள்ளி தருவார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். கோச்சார நிலைகள் கும்பராசிக்கு பாத்தீங்கன்னா இப்போது ஜென்மத்துல சனி, கும்பராசியிலே சனி இருக்குது, ஜென்ம சனி நடைபெற்றிருக்கிறது. கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2ல ராகு, வாக்குஸ்தானத்துல, குடும்பஸ்தானத்துல, தனஸ்தானத்துல ராகு இருக்கு. 8ஆம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்துல கேது இருக்காரு, 4ஆம் இடத்துல குரு இருக்காரு. பொதுவா பாத்தீங்கன்னா கோச்சாரம் சரியில்லை கும்பராசிக்கு. வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நல்ல இடத்துல இல்ல, ஜென்ம சனி, 2ல ராகு, 8ல கேது, 4ஆம் இடத்துல குரு. உங்கள் வாழ்க்கையில சில சாதகமான மாற்றங்களை நீங்க சந்திக்கலாம் இந்த காலகட்டத்தில். உங்களுடைய தன்னம்பிக்கை கூடும். கும்பராசி நேயர்களுக்கு பொருளாதார நிலை சரளமாக இருக்கும், அதிக வருமானம் வரும். என்றாலும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். மூதாதையார் சொத்துக்களால் ஓரளவு லாபம் பெறலாம். வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இது அனுகூலமான நேரம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். குலதெய்வ வழிபாடு அவசியம் மேற்கொள்ள வேண்டும். ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற துறைகளிலே ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவார்கள். கும்பராசி நேயர்கள் தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்திருந்த ஆன்மீக துறைக்கு சென்று சுவாமிகளை தரிசனம் செய்து வருவீர்கள். ஜென்ம சனி கும்பராசி நேயர்களுக்கு கோச்சாரம் சரியில்லை. இந்த குரு பெயர்ச்சி முதல் சற்று சோதனையான காலம்தான். கும்பராசிக்கு ஏழரை சனியில தற்சமயம் ஜென்ம சனி நடைபெறுகிறது. ஜென்ம சனி என்றால் பல்வேறு சங்கடங்களை சந்திக்க நேரிடலாம். ஆயினும் சனி பகவான் கும்பராசியின் அதிபதி என்பதால் அதிக பாதிப்புகளை தரமாட்டார். மேலும் ராசியில ஆட்சி பெற்று காணப்படுவதால் பஞ்ச மகா புருஷ யோகங்கள் ஒன்றான சச யோகத்தை தருவார் சனி பகவான். இந்த சச யோகத்தால் கும்பராசி நேயர்களுக்கு அரசு அதிகாரம், தலைமை பண்பு, புகழ், நல்ல வேலையாட்கள், செல்வம் ஆகியவற்றை தரும். நீண்ட ஆயுள், நிலையான சொத்துக்கள், நிலம், வாகனம், வீடு போன்றவற்றை இந்த காலகட்டத்திலே கும்பராசிகள் பெற இருக்கிறார்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்வதற்கு பெரிய அளவு லாபம் இருக்காது. பணியில் உள்ளவர்கள் பல சிரமங்களை சந்திக்க நேரிடும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் தங்கள் கூட்டாளிகள், பங்குதாரர்களுடன் மிக பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகையால் எச்சரிக்கை தேவை. வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து போனால் இல்லற வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு சரியான வேலை அமையாமல் கஷ்டப்பட வேண்டிய ஏமாற்றப்படக்கூடிய காலம் இது. அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். மனவேதனை, மன சஞ்சலங்கள் இருக்கும், அதெல்லாம் தவிர்க்கணும். கும்பராசி குரு பெயர்ச்சியில வந்து இந்த குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போனபடி என்பது ஜோதிட பலன். 4ல குரு இருக்கும்போது தர்மபுத்திரர் வனவாசம் போனார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரு பகவான் 4ல இருப்பதால் நண்பர் இவர்கள் எல்லாம் பகை போன்று தோன்றுவார்கள். மனதில் குழப்பம் மிஞ்சும். தாயால் அனுகூலம் உண்டு. மனம் அலைபாயும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஒரு சில கும்பராசி நேயர்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் ஏற்படும். வசதி வாய்ப்புகள் உண்டாகும். ஆன்மீக பணிகளிலே ஆர்வம் இருக்கும். இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல, குடும்பஸ்தானத்துல, தனஸ்தானத்துல ராகு இருக்கிறதால் முன்கோபம் வரும். அது கட்டுக்குள் வைக்க வேண்டும். புகழ், செல்வம், செல்வாக்கு கிடைக்கும். தானம் செய்வதற்கு உங்கள் மனம் ஈடுபடும். உடல் நலத்திலே எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இல்லற வாழ்க்கையிலும் சரி, குடும்பமாகவும் சரி, மற்றவங்களோட விட்டு கொடுத்து போனால் எல்லாருக்குமே நல்லது. கேது உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆயுள் ஸ்தானத்தில், அஷ்டம ஸ்தானத்தில் கேது இருக்கிறதால் உடல் உபாதைகளால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இவை எல்லாமே பொது பலன்கள். உங்கள் தசை புத்தி வலுவாக இருந்தால், உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே கிரகங்கள் வலுவாக இருந்தாலும், குரு பகவான் ஜாதகத்திலே உச்சம், திக்பலம், மூல திரிகோணம், நீசபங்க ராகம் போன்று அடங்கியிருந்தாலும் நல்ல யோகமான பலன்களை கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குருவின் பார்வை எந்தெந்த இடத்துக்கு ஏற்படுதுன்னா, இந்த குரு ராசிக்கு 8வது வீடு அஷ்டமஸ்தானம், 8வது வீடு தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் மற்றும் அயன சயன போகஸ்தானமான 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடத்தை குரு பகவான் இந்த காலகட்டத்தில் பார்வையிடுவதால் ஆயுள் விருத்தி அடையும், உடல் ஆரோக்கியம் மிகும், மருத்துவ செலவுகள் குறையும், தெம்பா இருப்பீங்க. ஜீவனஸ்தானமான கர்மஸ்தானத்தை 10ஆம் இடத்தை குரு பார்வையிடுவதால் தொழில் வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் அல்லது வேலை வாய்ப்பு அமையும். வெளிநாடு செல்லும் முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு. 2024 உங்கள் முடிவுகள் புத்திசாலித்தனமாகவும் விவேகமாகவும் இருக்கும். மேலும் மதம் மற்றும் ஆன்மீக விஷயத்திலே நாட்டம் அதிகமாகும். உங்கள் அதிர்ஷ்டம் கூடும். அயன சயனமாக போகஸ்தானமான 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் விரயஸ்தானம் என்பது கூட இது. அதனால விரய செலவுகள் கட்டுப்படும். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ தரிசனம், மகான்கள் அருள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மோட்சஸ்தானங்கிறதால 4ஆம் இடத்தில் உள்ள குருவால் கும்பராசிக்கு ஏற்பட போகும் நன்மை தீமைகள். பண வரவு சரளமாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். கடன் வாங்காமல் சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் கவனித்து கேட்கும் நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியிலே நல்ல ஆர்வம் ஏற்படும். தடைகள் விலகும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்திலே குதூகூலம் நிறைந்து காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வெற்றி முன்னேற்றமும் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் அமையும். இதுநாள் வரை கஷ்டப்படுத்திய கடன் சுமை நீங்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உருவாகும். இழுவையில் இருந்த வழக்குகளுக்கு சாதகமான தீர்ப்பு. உங்கள் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, அனுகூல இடமாற்றம், மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபம் பார்க்கக்கூடிய நிலை. பரிகாரம் ஏற்கனவே சொன்னபடி குரு கோச்சாரத்துல நல்லா இல்ல, ராகுக்கு நல்லா இல்ல, சனி ஜென்ம சனியா இருக்காரு. அதனால குரு பிரதி என்னன்னா, கும்பராசினியருக்கு குருவா 4ல் சஞ்சரிக்க இருப்பதால் நீ தீமையான பலன்கள் ஏற்படலாம். வியாழக்கிழமையிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கொண்டக்கடலை மாற்றி வழிபடலாம். அர்ச்சனை செய்து வர மேன்மையான பலன்கள் உண்டாகும். கேது 8ஆம் இடத்திலே இருப்பதால் செவ்வாய்க்கிழமையிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகங்களில் உள்ள கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்கள் ஏற்படும். சனி பகவானுக்கு கும்பராசினியருக்கு சனி பகவான் ஜென்மத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் சனிக்கிழமைகளிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே உண்டாகும். காக்கைக்கு எள் கலந்த நல்லெண்ணெயில் எள் கலந்த சாதத்தை சனிக்கிழமை தோறும் வைத்து வரலாம். இதனால் சனியால் ஏற்படுகின்ற தீமை பலன்கள் குறையும். ராகு பகவான் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் கும்பராசி நேயர்களுக்கு சனிக்கிழமைகளிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவகிரகங்களில் உள்ள ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர யோகமான பலன்களே உண்டாகும். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு மறவாமல் ஷேர் செய்யுங்கள். மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.